அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பூரம் அதாவது அம்மனுடைய வளைகாப்பு வழிபட உகந்த நாள், நேரம், வீட்டில் வழிபடும் முறை என்ன, அம்பாளுக்கு நலுங்கு வைக்கும் முறை என்ன, திருமண யோகம், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும், மாதவிடாய் காலமா இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் வீடியோ பாருங்க. ஸோ இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடிப்பூரம் அப்படின்ன உடனே நமக்கு ஞாபகம் வருது அம்பாலோட வளைகாப்பு. ஸோ வளைகாப்பு அப்படின்னு மட்டும் தான் தெரியும். பட் அந்த நாளோடைய சிறப்பு என்ன, அந்த நாள் அன்னைக்கு என்னென்னலாம் பண்ணா அம்பாலோட அருளை நம்ம பெறலாம் அப்படின்றது டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பா பெண்களுக்கு எந்த வரங்கள் கேட்டாலும் தரக்கூடிய ஒரு அற்புத வழிபாடு அப்படின்னா ஆடிப்பூர வழிபாடு. தான் விரும்பியது எப்படி ஆண்டாளுக்கு கிடைச்சிச்சோ அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம என்ன விரும்புறோமோ அது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த நாளன்னைக்கு விரதம் இருந்து ஆண்டாள் நாச்சியாரை வழிபடுறது ரொம்பவே நல்லது. இந்த நாளன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா பெருமாளுடைய அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு முழுமையா கிடைக்கும். ஆடிப்பூர வழிபாடு பொதுவா திருமண வரம் வேணும், குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் இதுக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நம்ம மனதார எதை ஒன்று மனசுல நினைச்சிட்டு அந்த வழிபாடை நம்ம செஞ்சாலுமே நம்ம நினைச்சது நடக்கும். மகாலட்சுமியோட மறு அம்சமாவும் பன்னிரு ஆழ்வார்கள்ல ஒருவரா போற்றப்படுற ஆண்டாள் அவதரித்த தினமாவும் பார்வதி தேவியாரோட வளைகாப்பு தினமாவும் ஆடிப்பூர திருநாள் கொண்டாடப்படுது. இந்த ஆடிப்பூர நாள ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த வருஷம் ஆடிப்பூரம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை இருபத்தெட்டு ஆடி பன்னெண்டு அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு ஆடிப்பூரம் வருது. ஸோ இந்த நாள் அன்னைக்கு நாகசதுர்த்தியும் கொண்டாடப்படுது. பூரம் நட்சத்திரம் எப்போ துவங்குது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு ஐம்பத்தி நாலுக்கு பூரம் நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு எட்டு மணி வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்கு. இந்த டைம்குள்ள நம்ம அம்பால வழிபடணும். பூரம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரப்படி சிறப்பு மிக்க முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லி புத்தூர்லையும் அரங்கனோடு ஐக்கியமான ஸ்ரீரங்கத்திலையும் பத்து நாள் திருவிழாவாவே கொண்டாடப்படுது. விழாவோட கடைசி நாளான ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆண்டாள் ரங்கநாதரோட ஐக்கியமானதை குறிப்பிடுற வகையில தெய்வீக திருமண வைபவம் நடக்கும். அதை குறிக்கிற வகையா அதை நம்ம திருக்கல்யாணம் அப்படின்ற ஒரு பேரோட நம்ம அழைக்கிறோம். யாரு ஆண்டாளோட திருக்கல்யாணத்தை பாக்குறாங்களோ அவங்களுக்கு விரைவா நல்ல வரன் அமையும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஆடிப்பூரத்தன்னைக்கு வீட்டுல எளிமையான முறையில எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆண்டாள் நாச்சியாரை வீட்டுக்கு அழைச்சு வழிபடுறது தான் வழக்கம். ஆண்டாளுக்கு விருப்பமான தாமரை மலர், கற்கண்டு சாதம் படைச்சு நம்ம வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆண்டாள் மாதிரியே நமக்கு பெருமாளோட அருளும் முழு முழுமையா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பெருமாளையும் நம்ம மனதார வழிபடணும். திருப்பாவை, லலிதா சகஸ்ரநாமம் இந்த பாடல்கள்லாம் படிக்கிறது ரொம்பவே விசேஷம். ஆண்டாள் துளசி செடிக்கு அடியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டவள் அப்படின்றதுனால ஆண்டாளுக்கு விருப்பமான துளசி இலைகள் கொண்டு அர்ச்சனை செய்யறது ரொம்பவே விசேஷம். அதே மாதிரி துளசி மாலையும் சாற்றி வழிபடுறது கூடுதல் சிறப்பு. வீட்டு பூஜை அறையில ஒரு மணப்பலகை போட்டுக்கோங்க. ஸோ மணப்பலகையில தாமரை கோலம் போட்டுட்டு அதுக்கு மேல சிகப்பு நிற துணியை விரிச்சு அதுக்கு மேல அம்பாள் படத்தை வைக்கணும். அம்பாள் படத்தை வச்சு துளசி மாலை சாத்தி தாமரை பூ சாற்றி மல்லிகை பூ இருந்துச்சு அப்படின்னா மல்லிகை பூவும் நம்ம சாத்தலாம். ஸோ இந்த பூக்கள்லாம் சாற்றி நம்ம வழிபடலாம். இன்கேஸ் ஆண்டாள் படம் இல்லை அப்படின்னாலும் திருப்பதி பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் இருக்கிற படம் இருந்தாலும் நம்ம மணப்பலகை மேலே வச்சு வழிபடலாம். மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி நெய் தீபம் ஏத்தி பெருமாளுக்குரிய திருநாமங்களையும் மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்களையும் இந்த நாள்ல சொல்லி வழிபடுறது ரொம்பவே நல்லது. இந்த நாள் அன்னைக்கு முக்கியமா நம்ம எப்படி ஒரு வளைகாப்புல நலுங்கு வைப்பாங்களோ அதே மாதிரி அம்பாளுக்கு நம்ம நலுங்கு வைக்கணும். வளைகாப்புல வந்து எப்படி அந்த சீர்வரிசை தட்டெல்லாம் வச்சு சிறப்பான முறையில வளைகாப்பு நடத்துவாங்களோ அதே மாதிரி வீட்டுல செய்ய முடியல அப்படின்னாலும் கோயிலெல்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டாளுக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. இந்த நாள் அன்னைக்கு ஆண்டாளுக்கு நம்ம நலுங்கு பண்ணணும். ஸோ நலுங்கு பண்றதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம வந்து அம்பாளுக்கு முன்னாடி வச்சிடணும். சந்தனம், குங்குமம், அட்சதை, வாசனை திரவியம், அதாவது பன்னீர், கண்ணாடி வளையல் வச்சுக்கணும். இது எல்லாமே வந்துட்டு நம்ம அம்பாளுக்கு நலுங்கு பண்றதுக்கு தேவையான பொருட்கள். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அம்பாளுக்கு முன்னாடி வச்சுட்டு அம்பாளோட கன்னத்துல, கையில, நெத்தியில, ஸோ இந்த இடத்துலலாம் சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அட்சதை போட்டு நம்ம நலுங்கு பண்ணணும். இந்த பூக்களால் நம்ம அர்ச்சனை பண்றது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பன்னீரை தெளிச்சு சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அட்சதை போடணும். அட்சதை போட்டுட்டு அம்பாளோட பாதத்துல பூக்களை சமர்ப்பிக்கணும். அதுக்கப்புறம் பன்னீரை தெளிச்சு வளையல் வந்து அம்பாளுக்கு போட்டு விடணும். ஸோ அம்பாள் வந்து படத்துல இருக்கிறதுனால நம்ம வளையெல்லாம் வந்து போட முடியாது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா வளையல் மாலையா கட்டி நம்ம அந்த அம்பாளுக்கு சாத்தலாம். அதாவது அம்பாளோட வளையல் மாலை ரொம்ப ஈஸியான மெத்தட்ல எப்படி கட்டுறது அப்படின்ற வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், பண்ணி பாருங்க. அது ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஸோ டக்குன்னு யார் வேணாலும் ஈஸியா வளையல் மாலை கட்டிடலாம். ஸோ அந்த மாதிரி ஈஸியான ஒரு மெத்தட் தான் நான் சொல்லியிருப்பேன். அதனால செக் அவுட் பண்ணி பாருங்க. இன்கேஸ் அந்த மாதிரி மாலையா கட்ட முடியல அப்படின்னாலும் அந்த வளையல் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஒரு பஞ்சாக கட்டி அதை கூட நம்ம வந்து அம்பாளோட படத்துக்கு மாலையா சாத்தலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம நலுங்கு வைக்கணும். ஸோ நலுங்கு வச்சுட்டு நம்ம செஞ்ச நெய்வேத்தியத்தை அம்பாளுக்கு படைச்சு அம்பாளுக்கு உரிய திருநாமங்களை சொல்லி துளசியால அர்ச்சனை பண்ணி தீபதூபம் காமிச்சு பூஜையை நிறைவு செய்யணும். ஸோ நலுங்கு வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஆலங்கரைக்கணும். நலுங்கு வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பாள் ரொம்பவே அழகா இருப்பாங்க. அதுலயே நம்ம கண்ணே பட்டிருக்கும். அதனால ஆலங்கரைக்கணும். ஜென்ரலா ஆலங்கரைச்சா வீட்டுக்கு முன்னாடி நடு தெருவில் தான் ஊத்துவாங்க. பட் சாமிக்கு கரைக்கிற ஆழத்தை ஒன்று செடியில ஊத்தலாம், அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல ஊற்றணும். அப்படிதான் பண்ணணும். அந்த மாதிரி ஆழங்கரைச்சதுக்கு அப்புறம் அம்பால half an hour to one ஹவருக்கு அப்புறம் அந்த படத்தை எங்க எடுத்தோமோ அதே இடத்துல வச்சிடணும். வீட்டுல திருமணம் ஆகாம இருக்கிற ஆண்களா இருந்தாலும் சரி, இல்ல பெண்களா இருந்தாலும் சரி, இல்ல குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம நலுங்கு பண்ணணும். அது எப்படி பண்ணணும் ப்ராப்பரான மெத்தட்ல அப்படின்றத பார்க்கலாம். அம்பாளுக்கு நலுங்கு வச்சு அந்த மணப்பலகை எடுத்துட்டு வந்து ஹாலில் கிழக்கு இல்லை மேற்கு திசையை பார்த்த மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு அந்த சிகப்பு துணி விரிச்சிருப்போம்ல, அந்த துணியை மட்டும் எடுத்துட்டு அதுக்கு மேல வெள்ளை நிற துணியை நம்ம விரிச்சுக்கணும். திருமணம் ஆகணும்னு நினைக்கிற ஆண் இல்லைன்னா பெண், இல்லை குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, அந்த மணப்பலகை மேல உட்கார சொல்லணும். நம்ம எப்படி அம்பாளுக்கு நலுங்கு வச்சோமோ அதே மாதிரி அந்த மணப்பலகை மேல அவங்கள உட்கார வச்சு நலுங்கு வைக்கணும். ஆண்களா இருந்தா சந்தனம், குங்குமம், அட்சதை, பன்னீர் தெளிச்சு நலுங்கு வைக்கணும். பெண்களா இருந்தா இதே ப்ரொசீஜர் தான், பட் எக்ஸ்ட்ராவா நம்ம வந்து கண்ணாடி வளையல் அவங்களுக்கு போட்டு விடணும். ஸோ இந்த மாதிரி கண்ணாடி வளையல் போடுறதுனால கூடிய சீக்கிரத்திலேயே அவங்களுக்கு நல்ல வரன் அமையும். அதாவது கல்யாண வளையல்னு சொல்லுவோம்ல, அந்த கல்யாண வளையல் போடுறதுக்கான யோகம் அமையும். வளைகாப்புல வளையல் போடுவோமோ அதே மாதிரியான கண்ணாடி வளையல் போடுறதுக்கான பாக்கியம் சீ கூடிய சீக்கிரத்திலேயே அமையும் அப்படின்றது ஐதீகம். சில பேருக்கு மடிக்கட்டுற பழக்கம் இருக்கு. அதாவது ஒரு வெள்ளை நிற துணி அப்படி இல்லைன்னா துண்டு எடுத்து அதுல ஒரு தேங்காய், ரெண்டு வெத்தலை, ரெண்டு வாழைப்பழம், ஒரு பாக்கு, ஒரு ரூபாய் காயின் வச்சு மடி மாதிரி கட்டிக்குவாங்க. கட்டிட்டு நலுங்கு வைப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு சில பேத்துக்கு அந்த பழக்கம் இருக்கும். அந்த தேங்காவை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு த்ரீ டேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை ஸ்வீட் செய்யறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் சமையல்ல காரத்துல அதை சேர்க்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த நாள் அன்னைக்கு பீரியட்ஸ் வந்துடுது அப்படின்னா பூஜை ரூமுக்கு மட்டும் போகாம ஹாலில் இப்போ நம்ம என்ன சொன்னோமோ அதை எல்லாத்தையும் நம்ம பண்ணலாம். கோயில்ல அம்பாளோட வளைகாப்பு, ஊஞ்சல் உற்சவம் இதெல்லாம் நடக்கும். கலந்துக்கிறது ரொம்பவே நல்லது. நல்ல வரன் அமையணுன்றவங்க, குழந்தை வரம் வேணுன்றவங்க மட்டும்தான் இதெல்லாம் கலந்துக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம குடும்ப ஒற்றுமை, செல்வம் பெருகணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், சகல நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்ட்டு கூட நம்ம பூஜை பண்ணலாம். சில கோயில்ல வந்து காலையிலேயே ஆடிப்பூரம் வந்து கொண்டாடுவாங்க, சில கோயில்ல சாயந்தரமா கொண்டாடுவாங்க. ஆனா எட்டு மணியோட பூரம் நட்சத்திரம் முடியறதுனால உங்க பக்கத்துல இருக்கிற கோயில்ல எத்தனை மணிக்கு ஆடிப்பூரம் நடக்குது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுல கலந்துக்கோங்க. ஸோ ரொம்பவே நல்லது. வளைகாப்புக்கு சீர்வரிசை தட்டு வைப்பாங்கல்ல, அதுக்கு வைக்க வேண்டிய பொருட்கள் ஏதாவது உங்களால முடிஞ்சா நீங்க வாங்கி கொடுங்க, அது ரொம்பவே நல்லது. முக்கியமா நீங்க வாங்கிட்டு போக வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தா வளையல். எல்லா பக்தர்களும் வளையல் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ எல்லா வளையலும் அம்பாளுக்கு சாத்த முடியுமா அப்படின்றது தெரியல. ஆனா அம்பாள் பாதத்துல வச்சு கொடுப்பாங்க. அம்பாள் கிட்ட போயிட்டு வந்தாலே அது பிரசாதமாயிடும். அம்பாளோட ஆசிர்வாதத்தோட அது நமக்கு கிடைக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நமக்கு அதே வளையல் நமக்கு கிடைச்சாலும் சரி, இல்லை அந்த வளையலை அவங்க சாத்தினாலும் சரி, இல்லை நம்ம வாங்கிட்டு வந்த வளையலை மற்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்களா அப்படின்னாலும் சரி, எப்படி பண்ணாலும் அம்பாளோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். நம்ம கையால் வளையல் வாங்கி தரணும் அப்படின்றது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி தொட்டில் கட்டுற பழக்கமும் இருக்கு. சில கோயிலில் வேப்ப மரம் இருக்கும், அங்கே தொட்டில் கட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு தொட்டில் கட்டுவாங்க. அந்த மாதிரி கட்டும் பொழுது கூடிய சீக்கிரத்திலேயே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நம்ம மனசார நினைச்சு அம்பாளை வழிபட்டா போதும், நம்ம எது நினைச்சோமோ அது கட்டாயம் நடக்கும். நல்லதே நினைக்கலாம், நல்லதே நடக்கும். கோயிலுக்கு போகும்போது கட்டாயம் நம்ம கண்ணாடி வளையல் வாங்கிட்டு போகணும். அது கூட சீர்வரிசைக்கு தேவையான பொருட்கள் உங்களால் முடிஞ்சா வாங்கித்தாங்க, இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல. நம்ம கட்டாயம் வாங்க வேண்டியது கண்ணாடி வளையல்.
செவ்வரளி பூவோ நம்ம வாங்கிட்டு போகலாம். ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சு அப்படின்னா சிகப்பு நிறத்துல வஸ்திரம் சாத்தி வழிபடலாம். துளசி மாலைகள் வாங்கிட்டு போய் அம்பாளுக்கு நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் செய்யும் பொழுது கட்டாயம் நம்ம நினைச்சது நடக்கும். அம்பாளோட அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.